இன்றைய நிறைவு செய்தியாக செனாப் பிரிட்ஜ் பாரத பிரதமர் மோடி அவர்களால் இந்தியாவிற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
மிக அற்புதமான ஒரு செய்தி. இன்ஜினியரிங் மார்வெல் அப்படிங்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் இரண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு பகுதி, ஜம்முவையும் காஷ்மீரையும் இணைக்கக்கூடிய பகுதி. அது மட்டுமல்லாமல் இந்தியாவோடு ஜம்மு காஷ்மீரை ரயில் இணைப்பின் மூலமாக இணைக்கக்கூடிய வந்து இந்த 370 அப்ரகேஷனுக்கு பிறகு முழுமையாக இந்தியாவோடு காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் இணைந்தது. இப்போ வந்து அங்கே வளர்ச்சி வரணும். வளர்ச்சி வரணும்னா என்ன, மெயின்லேண்டோடு அந்த அந்த பகுதி வந்து இணையணும்.
ஸ்டேட்டை கொண்டு வரணும்.
போக்குவரத்து அப்படி இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும், வளர்ச்சி வரும். அப்படிங்கிறதுக்காக ரயில் கட்டமைப்பிலேயே இணைக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான சம்பவம் நடந்திருக்குது. இது என்ன அவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னா, அந்த மாநிலத்துடைய, அதாவது இப்பொழுது யூனியன் பிரதேசமாக இருக்கிற அந்த இடத்துடைய முதல்வர் சொல்கிறார், யார், ஓமர் அப்துல்லா. நான் சின்ன வயசு 7ஆம் வகுப்பு படிக்கிறப்பெல்லாம் கனவு கண்டேன். அப்போ தான் இந்த ப்ராஜெக்டை ஆரம்பித்தாங்க. ஏய் பாரு, இங்கே பெரிய பிரிட்ஜு வரப்போகுது, இதில் தான் ட்ரெயின் விட போகிறாங்க அப்படின்னா. அப்படியா அப்படின்னு நாங்கள் வாயை பொளந்துட்டு பார்த்தோம். இப்போ எனக்கு காலங்கள் போய்விட்டது. இப்போ என்னுடைய பையன் காலேஜ் வந்துட்டான். இப்பொழுது இந்த மோடி கையால் இப்போ திறந்து வைக்கிறோம். இது எவ்வளோ பெரிய விஷயம். இதை நடத்தி, அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கூட முடியாததை மோடி அவர்கள் செய்திருக்கிறார் அப்படிங்கிற தன்னை அறியாமல் இந்த உண்மையை ஒத்துக்கொண்டிருக்கிறார். இன்னொன்று, இந்த ஜம்மு காஷ்மீருக்கு இப்போதுதான் கண்கூடாக அந்த வளர்ச்சியை பார்க்குது. ஆஃப்டர் அப்ரகேஷனுக்கு பிறகுதான் இது வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவாக தெரியுது. இதை பற்றின இன்ஜினியரிங் மார்வல் அப்படின்னு சொல்கிறீங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட 35,000 டன் ஸ்டீல் பயன்படுத்தியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிலநடுக்கம் வருது, அது ரெக்டர் ஸ்கேலில் அளவீடு பண்ணுவாங்க. 8, 6.5 7 வந்தாலே தாங்காது, 8 வரைக்கும் இந்த இது ஒன்றுமே ஆகாது.
அங்க
அதுக்கு வந்து அந்த அந்த இணைப்பு அந்த ஷாக் அப்சார்பர் மாதிரி அந்த இது இருக்கா, அது ரப்பர் கனெக்டிவிட்டி என்னென்னமோலாம் அதில் பல விஷயங்கள். அது வீடியோ நம்ம ஒவ்வொன்றும் பார்க்கும் பொழுது நம்ம ஏதோ பாடும்போது ஒரு கொடியை சுற்றி திறந்து வச்சுட்டாரு அவ்வளோதான் போல இருக்குது அப்படின்னு பார்த்தா, அதில் வந்து இன்ஜினியரிங் சம்பந்தமாக பல வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு செய்திருக்காங்க அப்படின்னு. சரி, இந்த உயரம் அப்படின்னு சொல்கிறப்ப என்னென்னா 35 இது வந்து மோர் தேன் ஈஃபில் டவர் அப்படிங்கிறாங்க. 5 times higher than Qutub Minar. நான் குதுப் மினாரை பார்த்தாலே இவ்வளோ பெருசு இருக்குதோ, அதை விட 5 times அந்த 5 மடங்கு அவ்வளோ உயரமாக இருக்குது.
5 மடங்கு
இந்த இதில் கிட்டத்தட்ட 359 மீட்டர் இந்த ஸ்பேன், அந்த அதோடைய நீளம் அந்த இது பார்க்கும்பொழுது 1315 மீட்டர் அப்படிங்கிறாங்க. ஸோ அது மிகப்பெரிய ஆர்ச். இது இந்த ஆர்ச் வடிவமைச்சதில் மிக முக்கியமான பங்கு அப்படின்னா பெங்களூரில் இருக்கிற இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ். அதில் குறிப்பாக அதாவது இந்த கர்ப்பப்பையை தான் எடுத்துட்டா அது பெண்ணிய போராளிகள் அவங்க வந்து சாதிக்கக்கூடியவர்கள், பெண் ஏன் அடிமையானால் அந்த இது இல்லை. இந்த அம்மா அதை பண்ணது, லீட் பண்ணது அந்த டீமை யாருன்னா மாதவி லதா அப்படிங்கிறாங்க. ஹைதராபாத்தில் எலெக்ஷனில் என்னவாங்களா, இவங்களும் மாதவி லதா தான். இவங்க அந்த அந்த டீமுக்கு இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூர் அதுலேருந்து அவங்க தான் லீட் பண்ணியிருக்காங்க. அவங்கள இப்போ எல்லோரும் புகழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ரிவர் பெட்லேருந்து இவ்வளோ உயரத்தில் இருக்குது, இது காற்று வீசினா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா 260 கிலோமீட்டர் பர் ஹவர் காற்று வீசினா கூட ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் -20 40 டிகிரி போனால் கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரயில் போக்குவரத்து அது பாட்டும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இந்த ட்ரெயினை பற்றி சொல்கிறாங்க.
விஷயங்கள்
அங்களுடைய அந்த கனெக்டிவிட்டி, அதோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பண்ணியிருக்காங்க. அதே போல் அது வந்து ஒரு பாறை, அந்த பாறையில் அந்த ஆர்ச் அமைப்பதற்காக என்னென்னலாம் அவங்க முன்னெடுப்பு செய்தாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை நீங்கள் வந்து இன்டர்நெட்டை தொட்டிங்கன்னா அது பாட்டும் வருது. இதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா 5 பிரிட்ஜுன்னு ஒன்று கட்டியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 96 கேபிள் வச்சு ரெண்டு பக்கம் எடுத்து கட்டியிருக்காங்க. அதில் வந்து இப்போ இந்த இவ்வளவு உயரத்தில் கட்டியிருக்காங்களா, அதாவது குதுப் மினாரோட 5 மடங்குன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அவ்வளோ உயரத்தில் பரவர 100 கிலோமீட்டர் வேகத்துலையும் அந்த ட்ரெயின் போக முடியும், அந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் இங்கே அந்த 5 பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா 230 ஹவர் வரைக்கும் விண்டு இதையும் தாங்கக்கூடிய அளவில், அதுவும் அந்த கம்பியால் அந்த ரோப்புனால் கட்டியிருக்கக்கூடிய அந்த பிரிட்ஜு. இப்போ அதில் தான் நேற்று அந்த வந்தே பாரத் கத்ராலேருந்து தொடங்கி வச்சார் பார்த்தீங்களா, அந்த வந்தே பாரத்தை ட்ரெயின் போனது. அதுவும் வந்து ஜம்முக்கு, ஸ்ரீநகர்லேருந்து ஜம்முவுக்கு 3 மணி நேரத்தில் போகக்கூடிய அளவுக்கு வந்தே பாரத் இப்பொழுது அந்த அந்த தொலைவையே அது குறைச்சிருச்சு.
குறைச்சிருச்சு.
-40 டிகிரி வரைக்கும் பனி பெஞ்சால் கூட ட்ரெயின் போக்குவரத்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி சொல்லும் பொழுது என்னென்னா, டெரர் கேம்ப் அங்கே வந்து அதுதான் பாகிஸ்தானுடைய வளர்ச்சி என்ன அப்படின்னா, அவங்க வந்து புதுசு புதுசாக டெரர் கேம்பை வந்து அமைச்சு இந்தியாவின் மீது பயங்கரவாத செயல்களுக்காக அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மூளை செலவை செய்து இஸ்லாமிக் ஃபண்டமெண்டலிசத்தை அவங்களுக்கு மனசுல புகுத்தி இந்தியாவின் மீது ஒரு ஜிகாத் நடத்துவதற்காக பயிற்சி கொடுக்கப்படுகிறது. மாறாக இந்தியா காஷ்மீர்ல அந்த ஆஃப்டர் அப்ரகேஷனுக்கு பிறகு காஷ்மீர்ல இந்த மோடி அரசு என்ன பண்ணியிருக்குன்னா வளர்ச்சி திட்டங்களை வாரி வாரி கொட்டி இருக்கிறது. அவன் வந்து குண்டை வாரி வாரி கொட்டுறதுக்கு அங்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இங்கு வளர்ச்சியை வாரி வாரி கொட்டுவதற்காக பல கோடி ரூபாய் நம்ம பெருமானம் உள்ள திட்டங்களை உலகுக்கு பாகிஸ்தான் என்ன சொல்லுது பாருங்க, காஷ்மீரை வந்து இவங்க வந்து எப்படி வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதை அவருடைய முகத்துல காரி உமழக்கூடிய வகையில எத்தனை கோடி ரூபாய், எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் உள்ள திட்டத்தை ஜம்மு காஷ்மீருக்கு, அதுவும் மெயின்லேண்டோட சேர்த்து, இதனால வந்து டூரிசம் எப்படி வளரப்போகிறது, வர்த்தகம் எப்படி வளரப்போகிறதுங்கிறத காட்டக்கூடிய வகையிலே வளர்ச்சியை இந்த மோடி அரசாங்கம் கண்முன் கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே ஓமர் அப்துல்லா சொன்னது, என் வாழ்நாளில் இப்படி ஒரு வளர்ச்சியை அவர் பார்க்கிறேன் அப்படின்னு இருக்காரு. நாம் வளர்ச்சியை நோக்கிய, அதான் விக்ஷித் பாரத், அதாவது 2047 அவர் மோடி சொல்றது அதுதான், முழுமையான வளர்ச்சி அடைந்த ஒரு தேசத்தை முழுமையாக அப்போ காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காஷ்மீருக்கு இப்பொழுது அந்த 370ங்கிற ஒரு சிறப்பு அங்கீகாரத்தை எடுத்த உடனே இத்தனை வளர்ச்சிகளை அடுத்தடுத்து அங்கே கொண்டு வந்திருக்காரு. இன்னும் பல வளர்ச்சி திட்டங்கள் வரையும். இதுக்கு என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த டெல்லி அரசாங்கம் ஏற்படுத்தக்கூடிய அந்த முன்னெடுப்புக்கு ஆதரவாக இத்தனை நாள் அவங்க கையில் எடுத்த அந்த கல் அதெல்லாம் விட்டுட்டு படிக்க ஆரம்பித்தாங்கன்னா பல வளர்ச்சி திட்டங்களை அங்கே கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் செய்தி. இதை மட்டும் இல்லை, அங்கே வந்து எவ்வளவு அண்டர் கிரவுண்ட் பாஸ், பல அந்த குகையிலே போகக்கூடிய இது வந்து ட்ரெயினில் இந்த அளவுக்கு வளர்ச்சின்னா ரோடு கனெக்டிவிட்டியை அங்கே எத்தனை ரோடு கனெக்டிவிட்டி, எத்தனை வளர்ச்சி திட்டங்கள் அங்கே கொண்டு வந்தார். குறிப்பாக நிதின் கட்கரியுடைய அந்த அமைச்சரவை பல விஷயங்களை அங்கே கனெக்டிவிட்டியை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது இந்தியாவிலிருந்து எந்த பகுதியிலிருந்தும் காஷ்மீருக்கு போகக்கூடிய அளவுக்கு ரோடு கனெக்டிவிட்டி கொண்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் இந்த அரசாங்கம் தான் கொண்டு வந்திருக்கிறது. அங்கே டெரரிசத்தை மட்டுமே இருந்தது, அவர்களுக்கு ஒரு ஓட்டு அரசியலுக்காக அதை ஆதரித்தும் காங்கிரஸ் இருந்தது. ஆனால் டெரரிசம் பாருங்க, சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னால் பகல்காம் அட்டாக்கு, இப்பொழுது அங்கே ஒரு டெரரிசம் அட்டாக் நடந்த பிறகு இப்போ சாதாரணமாக ஒரு அரசாங்கம் ஒரு 25 பேர் இறந்து போயிருக்காங்க, 26 பேர், இவ்வளோ பிரச்சனை.
அட்டாக்
இதுக்கெல்லாம் பிறகு இங்கே வந்து ஒரு வளர்ச்சி திட்டத்தை தொடங்கி வைக்கணும்னு கூட மனசு வராது.
இருக்கட்டும், உன்னை இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற ஒரு இதுதான் வரும். ஆனாலும் நீ என்னதான் அப்படி பண்ணாலும் உனக்கு கொண்டு வரக்கூடிய வளர்ச்சியை நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு மோடி அவர்கள் காட்டியிருக்கிறார். இன்னும் வளர வேண்டும் காஷ்மீர், அது முழுமையாக இணைக்க வேண்டும். அதுக்காக பல வளர்ச்சி திட்டங்களை இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது. பார்ப்போம் இன்னும் அங்கே என்னென்னலாம் அது அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும் கொஞ்சம் மனம் திரும்பினார்கள் என்றால் பாகிஸ்தானுக்கு வேறு விதமான பதிலடியா அது வந்து இராணுவ ரீதியாக நம்ம இது பண்ணலாம். ஆனால் உள்நாட்டில் அவங்க இந்தியாவோடு இணைக்க வேண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ பகல்காமில் அந்த பிரச்சனை நடந்ததுனால அங்கே இருக்கக்கூடிய டூரிஸ்ட் அந்த இதை பண்ணுறவங்க எதுவும் 10 விசா அவங்களுக்கு போடலை, இது வரைக்கும் யாருமே அங்கே போகலை. பெரிய அளவில் டூரிசம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு. இதுக்கு காரணம் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் டூரிஸ்ட் கைட்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சே கூட சில நேரங்களில் இது பண்ணியிருக்காங்கிறாங்க. இந்த மனநிலை மாறிடுச்சுன்னா இன்னும் கூட அந்த மாநிலம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.